வாங்க.
Okay, time start now. தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் மல்லர் ஒன்றியம் அறிக்குறிச்சி சாமியாடி ராமன் அவர்கள்.
அந்த காலையில் எப்படியும் அடங்கிய வீரர்கள் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் தொண்டி IMK நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்தை விழாக்கள் தலைமை செல்வதற்கு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றமிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவுமிக்க ஒன்பது கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. சீட்டி அடிங்க கைதட்டுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
உப்பில்லா வட்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும். சத்தமில்லா ஆட்டம் வீடு உறைந்து ஏங்கும்.
வரமில்ல ஆட்டமோ மனமெறிந்து நேற்று
ஆட்டங்கள் புரிவல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயம் இல்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனின் மாதத்தி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சு வீரச்சா.
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனமணுக்குது.
புண்ணிய பூமியான மேப்பல் மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காலையா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் பாரத ஜனதா கட்சியினுடைய மாவட்ட முன்னாள் தலைவர் மேப்பல் சக்தி அவர்கள் சார்பாக, மேப்பல் ராமன் அவர்கள் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகள் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
அறிவுமிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா,
ஒரு காலையா, கல்லூரி மாணவர் வளர்த்த காலையா,
கல்லூரி மாணவர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இதற்கடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே இறுதி சுற்று நிகழ்ச்சியாக அழகாபுரி அருண் சுபாஷ் நினைவாக வெள்ளைகார்.
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் MMK தெற்கு கருப்பன் வீரர்கள் ஆயத்தப்படுத்தி உள்ளாங்க.
சீட்டியரை கையெழுத்துங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்புமிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா,
அறிவுமிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா,
கல்லூரி மாணவர் வளர்த்த காலையா,
அந்த கல்லூரி மாணவர்களா,
அள்ளி மலரெடுத்து அசராமல் ஆண்டெடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் மண்ணை வீரம் குறையாது என்பதற்கு இணங்க மேப்பல் மண்ணுதான் எங்க வேறு. அந்த மேப்பல் சக்தி ஆசியோடு அருளாதானது பாரு திருத்தேரு. அதை கண்டு அசந்து போய் பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியிலே திமிர் கொண்ட ஒற்றை சிங்கமா, திறமை கொண்ட ஒன்பது தங்கமா, யார் என்று விடைபெறுந்து பார்ப்பு.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்துடன் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
அறிகுறிச்சி சாமியார் ராமன் அவரது காலை ஒரு துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையிலே எப்படி மடக்கிய வீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே விண்ணை விளக்க வைத்த ஏவுகணை காத்த ஏபிஜி ஏற்றிருக்கிற மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
தொண்டி IMK நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே
வருங்கால விருதுநகர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்புமிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவுமிக்க வீரர்களா, ஒரு காலையா 9 கல்லூரி மாணவர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவுமிக்க வீரர்களா,
ஒரு காலையா, ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காலையா, ஐயா வென்ற வீரமா?
இதற்கடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே, இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே ஆடி களத்தை அலங்கரிப்பதற்காக
சிவகங்கை மாவட்டம் அழகாபுரி அருண் சுபாஷ் நினைவாக வெளியீட்டாளை
காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது. லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், 10 நிமிடங்கள் முடிவுற்றது. 10 நிமிடங்கள் முடிவுற்றது. லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5, கடைசி 5, கடைசி 5. அண்ணே, ஒரு சிறிது மாற்றம், ஒரு சிறிது மாற்றம். கடைசி 10 நிமிடம். சீக்கிரத்தில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் கூட்டம் வந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா. வெற்றி பரிசனை நிலை நாட்டிடா. காலை சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காலையா, அறிவு மிக்க வீரர்களா.
ஒரு காலையா 9 வீரர்களா கட்டுடல் வேலியா கருமநிற நாயகனா
ஆற்றல் மிக்க காலையா அறிவுமிக்க வீரர்களா
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறாரா?
யார் என்று பொறுத்திருந்த சார்போ
இறுதி சுற்று அழகாபுரி அருண் சுபாஷ் நினைவாக வெள்ளைக்காடு விழுந்து கொண்டிருந்த உள்ளார்.
அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் MMK தெற்கு தெருக்கள் விரைந்து உள்ளே.
சீக்கியர்கள் வீரர்கள் வீரர்கள் உற்சாகப்படுத்தினர். காலையும் சிறந்த காலை.
அப்போ அந்த வாடிவாசல் மேல உட்கார்ந்து பாருங்க, கீழே இறங்க போ, கீழே இறங்க, இறங்க போ.
அப்போது கீழே லைவ் போறாங்க.
வாடிவாசல் கப்பல உட்கார்ந்து பாருங்க, எல்லாரும் கீழே இறங்க, இறங்க போ பிளீஸ், இறங்க இறங்க, கீழே இறங்க.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை.
சமயத்திலே ஆறு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் கல்லருக்கு அருகாமல் இருக்கின்ற அரிகுறிஞ்சி சாமியாடி அவரது சாமியாடி ராமன் அவரது காலை. அந்த காலையினை எப்படியும் பிடித்து ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே உலக நாடுகளை திரும்பி பார்க்க வைத்த ஏவுகணை நாயகன் டாக்டர் APJ Abdul Kalam மண்ணிற்கு பெருமை சேர்க்கிறார்.
அந்த தொண்டி நகர் வங்காள விரிகுடா மண்ணிற்கு பெருமை சேர்த்துடா. தொண்டி IMK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா, சிறப்புமிக்க வீரர்களா? ஓட ஓட தேகம் தேயாது, ஆட ஆட வேகம் குறையாத வீரர்கள். நெஞ்சிருக்கும் தன் கையில் நஞ்சிருக்கும் கொம்பை கண்டு அஞ்சாத வீரர்கள். நிகருக்கு நிகர் நீயாக, நேருக்கு நேர் வேறாக, உடல் சத்தம் தேயாமல் சுற்றா திடல் சத்தம் போயாமல் விழிக்க வீராதி வீரனையும் வென்றெடுத்து வரலாற்றில் பெயர் சொல்ல என ஆடுகின்ற காளையா? இல்லை இடியா புயலா எரிமலையா தீ பிளம்பா வெடிச்ச வெடியா மின்னல் கொடியா படை முரசா ஆயிரம் மின்னல்கள் தாக்கினால் கையா நரம்பு அழுது ஆடிக்கொண்டிருக்கின்ற ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறார். தொண்டி IMK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் அழகாபுரி அருண் சுபாஷ் நினைவாக வெள்ளையங்காலை ஆயத்தப்படுத்தியுள்ளமே.
அந்த காலையை எதிர்கொள்வதற்காக தெற்கு தெரு MMA நண்பர்கள் தங்கள் வீரர்கள் தயார். அனைத்து தெற்கு தெரு உங்களுக்கு இறுதி அழைப்பினை தயார் வந்துருங்க.
மதுரை மாவட்டம் தெற்கு தெரு MMA நண்பர்கள்
தெற்கு நண்பர்களுக்கு இறுதி அழைப்பினை உள்ள வந்தவங்க எல்லாம் டைம் கம்பெனியில் பார்த்துக்கோங்க.
வந்துட்டாங்க வந்துட்டாங்க, அதான் வந்தாங்க டீம்.
அணை மேப்பல் பிரபு சார்பாக மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் MMA தெற்கு தெரு வீரர்கள் விரைந்து உள்ள வந்திருக்கனே.
சீட்டியர்கள் கைதட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காலையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காலையா, 9 வீரர்களா, கட்டுடல் மேனியா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட முன்னாள் தலைவர் மேப்பல் சக்தி என்ற சக்திநாதன் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட
கடைசி 5 நிமிடம், 5 நிமிடம், 5 நிமிடம்.
சீட்டியடி கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா.
இதற்கு அடுத்த சுற்றி இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே அழகாபடி அருண் சுபாஷ் நினைவாக வெள்ளை கலை வாடிவாசல் கொண்டு வந்துருங்க.
அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் MMA தெற்கு தெரு குழு வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு உள்ள வந்துருமே.
தம்பி வந்திருக்க போல MMA தெற்கு தெரு விரைந்து வாடிவாசல் உள்ளே வருமா நண்பர் அழைக்கப்படுகிறார்கள்.
சீட்டியடி கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். வருகின்ற 15/5/2025 அன்று பாகை வால்கோட்டை நாடு நகரம்பட்டியிலே மாபெரும் வடமஞ்சுவிரட்டு திருவிழா நடைபெறுகின்ற மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
கடைசி 4
கடைசி 4 நிமிடம்.
கடைசி 4 நிமிடம்.
அதியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை,
அறிக்குறிச்சி சாமியாடி ராமன் அவரது காலைக்கு பெருமை சேர்த்துட்டமா.
இல்லை தொண்டி IMK நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, அட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
சிறப்புமிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா, 9 வீரர்களா, அருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். கடைசி 3 நிமிடம்.
3 3 கடைசி 3 நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட
நேரம் கடைசி 3
சீட்டி அடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை.
அறிக்குறிச்சி சாமியாடி ராமன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலைகளை எப்படியும் அடக்கிய வீரர்கள் தொண்டி IMK நண்பர்கள் மிக சிறப்பில் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
ராமநாதபுரம் தொண்டி நகருக்கு பெருமை சேர்த்திடமா?
சிவகங்கை மாவட்டம் கல்லல் மாநகருக்கு பெருமை சேர்க்கிறவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சிவகங்கை மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையும் சிறந்த காலை.
கடைசி 2 நிமிடம்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலை சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள் தொடர்ந்து களத்தாடக்கூடிய அழகாபுரி அருண் சுபாஷ் நினைவாக வெள்ளை காலை எதிர்த்து ஆடக்கூடிய மதுரை மாவட்டம்
மேப்பல் பிரபு சார்பாக மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் உரிமை பெருமிதர் கூறுகிறார்கள். ஆயத்தப்படுத்திக் விரைந்து உள்ள வந்திருக்கிறேன்.
சீக்கிரம் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். காலை சிறந்த காலை. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்துட்டமா?
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்துட்டமா?
அறிவுமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்துட்டமா?
9 கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
ஆறு காலைக்கு பெருமை சேர்த்துட்டமா?
9 கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
வீரர்களை உற்சாக விடுகின்ற காலை சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, ஆற்றல் காளையா.
அண்ணே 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 ரெண்டு பேர் அண்ணே
ஆறாயிரம் மாடு விடுங்க,
ஆட விட்டுங்க, ஆட விட்டுங்க.
தொண்டி IMK.
அப்படி ஏதாவது சந்தேகம் இருந்தா மாட்டினுடைய உரிமையாளர் ஒரு ஆளு, டீம் கேட்டுறாங்க. எல்லாரும் வந்தீங்கன்னா கண்டிப்பா சந்தேகம் வரும்.